இது
எப்படி வருதுன்னு நான் பெங்கால்.
ஐசி.
Hi friends, welcome back to our channel love with Rubi style. இன்னைக்கு வந்து வருஷத்துல லாஸ்ட் டேல நம்ம இருக்கோம். என்ன சார், இன்னைக்கு லாஸ்ட் டே தானே? இன்னைக்கு 12 மணியோட முடியுது, இந்த வருஷமே 12 மணியோட முடியுது. அதனால இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல சிக்கன் சமைக்க போறோம். காலையில எல்லாருமே குளிச்சுட்டு 1ஆம் தேதி எதுமா கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். இன்னைக்கு 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியால வந்து குட்டி குட்டி பசங்க, அது ஏரியால எப்பவுமே அப்படித்தானே, குட்டி குட்டி பசங்க காசெல்லாம் வசூல் பண்ணி பலூன் எல்லாம் செட் போட்டு டான்ஸ் இதெல்லாம் வச்சு கேக்கு கட் பண்ணுவாங்க 12 மணிக்கு. நம்ம அதனால இன்னைக்கு இவர் சிக்கன் ஆசைப்பட்டிருக்காரு, இன்னைக்கு எடுத்து சமைச்சிடலாம். காலையில கோயிலுக்கு போயிடலாம், காலையில கோயிலுக்கு போயிடலாம். அதனால நைட்டே நம்ம சிக்கன் செஞ்சிடலாம் அப்படின்னு இவர் சிக்கன் எடுத்துட்டு வந்துட்டாரு. சமைக்கிறது யாருன்னு பார்த்தா அத்தை தான் இன்னைக்கு சமைக்க போறாங்க. அத்தை தான் இன்னைக்கு சமைக்க போறாங்க. ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு வாரம் ஆகுது, 10 நாள் லீவ் இல்ல, 10 நாளுக்கே வந்துட்டாங்க. சரி இன்னைக்கு நான்வெஜ் சமைச்சிடலாம் சமைச்சிட்டு நம்ம அங்க போனோம்னா கரெக்டா அங்கேயுமே கேம் எல்லாம் வச்சிருக்கேன். நாங்க எங்களை காலையில இன்வைட் பண்ணியிருக்காங்க, வாங்க கேக்கெல்லாம் வெட்டணும் அப்படின்ட்டு. அங்க பசங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல, அதனால சாப்பிட்டுட்டு அங்க கிளம்பலாம். அங்க என்ன நடக்குன்னு பார்க்கலாம். வருஷம் வருஷம் நியூ இயருக்கு வேற எங்கேயாவது இருப்போம் ஈவெண்ட் அதுன்னு. இந்த வருஷம் எந்த பிளானுமே நம்ம பண்ணலைன்னா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த வருஷம் வீட்டுல இருந்துட்டு ஃபேமிலியோட கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அது இல்லாம பாப்பாவுக்கு பாத்தீங்கன்னா 3 டேஸாவே காய்ச்சல். இப்ப கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால எல்லாத்துக்கும் காய்ச்சல் சளி தான். இவளுக்குமே 2 நாளா சரி சரி 2 நாளாவே காய்ச்சல் இருமலை. அதனால இந்த தடவை எங்கேயும் போக வேண்டாம், காலையில கோயிலுக்கு போகலான்னு முடிவு எடுத்துட்டோம். கோயிலுக்கு போகிற லாபம் வரும். இன்னைக்கு எப்படி சமைக்கிறோம், இன்னைக்கு அத்தை வந்து வித்தியாசமா செய்வாங்க. எப்பவுமே சிக்கன் சமைச்சா இப்ப நம்ம செஞ்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க, இவர் பிரியாணி செஞ்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க செஞ்ச ஒரு வித்தியாசமான டேஸ்ட்ல செய்வாங்க. மாமாவும் அத்தையும் சேர்ந்து தான் இன்னைக்கு செய்ய போறாங்க. அம்மாவும் மகன் சமையல் தான் இன்னைக்கு நடக்க போகுது. என்ன உள்ள வர வேணான்ட்டாங்க, ஏன்னா பாப்பாவுக்கு வேற கூடவே இருக்கணுமா, சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா வெளியே பனியில ஓடிடுவா. அதனால அவளுக்கு காவலுக்கு நான் இருந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க பசங்கெல்லாம் பயங்கர பாட்டு ஆர்ப்பாட்டமா இருக்காங்க. கேம்ஸ் அதை பார்த்துட்டு இவங்களுக்கு இங்க இருப்பே வரல. இப்ப மருந்து கொடுக்கணும் அவளுக்குமே. உட்கார் உட்கார், குதிக்காத, விளையாடக்கூடாது. திரும்ப வந்துட்டே தான் இருக்கு. திரும்பி தொண்டை வலின்னு சொல்லி வேற அது வேற பாதி அழுக. அதான் ராமக்கட்டி உரசி தடவுனா சரியாகும் அப்படின்னு சொல்லி அத்தை சொல்லியிருக்காங்க. இப்ப ராமக்கட்டி உரசி தடவலாமா சாய்? ஓகேவா? ஒண்ணும் பண்ணாது, இங்கதான் தடவுவான்.
ஓ, இதான் நாம கட்டியா? நம்ம சாப்பீஸ் மாதிரி இருக்குது.
அதான்
சாயிஸ்டி கையில் போகக்கூடாது, அது தண்ணியில் கலக்கி உரசி தொண்டையில் அப்பணும் கூட.
கையில தண்ணியில லேசா உரசணும். தண்ணி
அப்படி அப்பக்கூடாது. கொடு. உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமாடா? ம். பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பக்கம் கறி வாங்கிட்டு வந்துட்டேன். அம்மா வந்து இஞ்சி பூண்டுலாம் நசுக்கி வச்சு உரிச்சு வச்சுட்டாங்க. இப்போ என்ன மிக்சியில் போட்டு வணக்கி மிக்சியில் போட்டு அடித்து எடுக்க வேண்டியதான்.
குண்டி குச்சி குச்சி
மூணு இருக்குதா இல்லையா? காய்ச்சல் இருக்கு, சளி இருக்கு, இருமல் மூணு இருக்கா? சளி, இருமல், இருமலுக்கு ஒன்று இருந்தா ஒன்று மருந்து, ரெண்டு இருந்தா ரெண்டு மருந்து.
இது எப்படி அரைக்கணுமா?
மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். அடிச்சிட்டு வெங்காயம் தக்காளி அப்படியே வணக்கிடலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழி அப்படியே முழுசாக எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஓய்,
ம். ஒன்றும் சட்னி மாதிரி இருக்குது.
வெங்காயம், பச்சை வெங்காயம், இஞ்சி பூண்டு வெங்காயம்.
ஆ ஆ ஆ. ஓ, மிக்சியில் போட்டு அடிச்சிட்டிங்களா?
பச்சையா.
வணக்கி செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் வேலை நடக்கும். ஆ
இல்லை இல்லை, இப்படி செய்யலாம், நல்லா இருக்குங்க. அப்போல்லாம் இப்படி தான் செய்வாங்க, அம்மியில் வச்சு அரைச்சி நல்லா இருக்கும்.
ஆ. இப்போ எங்கே அம்மியில் அரைக்கிறாங்க? எல்லாம் மிக்சி தான். இது என்னதுமா?
தக்காளி,
ஏதோ தர்பூசணி ஜூஸ் மாதிரி இருக்குது.
இந்த தக்காளி
ஆ.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு அரைச்சாச்சு.
ஆ
அவ்வளோ.
இது வந்து இப்படி செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக வேலை நடந்துடும்.
ஆமாம்,
ஆ ஆமாம், இப்போ நம்ம அதை வணக்கி போட்டு தனியாக இது பண்ணுறதுக்கு நானும் தான் கொத்தி கொத்தி சட்டியை உடச்சிருவேன். அப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா கொஞ்சம் சட்டுன்னு உடனே சீக்கிரம் வேலை நடந்துடும்.
சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும்.
ஆஹா, வாசமே கமகமன்னு இருக்குது. நம்ம அல்வா மாதிரி வர மாட்டுக்கோ.
அப்படிலாம் வராது.
ஒரு பேச்சு கூட சொல்லக்கூடாதுப்பா சாமி.
ஓ, நீ வீடியோ சொல்கிறேன்னு அது தெரியலடா.
மேடம், நீங்கள் செஞ்சால் இந்த மாதிரி இருக்குமா? ஆ, இருக்காது.
இருக்காது.
கேட்டு கற்றுக்கோ எப்படி செய்யணும் என்ன அப்படின்னு.
லெக் பீஸ் வாங்காமலே வந்துட்டு லெக் பீஸ் இல்லைன்னா உள்ள வச்சிருக்கியா?
லெக் பீஸ் இருக்குது, தேடினா எடுத்துக்கோ, உள்ளே இருக்குது. கையை விட்டு தேடி பாரு உள்ள. ஆமாம், உள்ளே வச்சுருக்கேன். ஏன் லெக் பீஸ் மட்டும் தனியாக எடுத்து கிளம்புக்கிறியா?
இத இல்லை, நீ தானே சொன்ன எனக்கு லெக் பீஸ் அந்த மாதிரி வேணும்.
லெக் பீஸ் இருக்குது, அதில் 2 லெக் பீஸ் இருக்குது. ஒரு கோழிக்கு வந்து 2 கால் தான் இருக்குதாம்மா,
ஆமாம், கோழிக்கு ரெண்டு காலு தான்.
அதனால் 2 லெக் பீஸ் தான் இருக்கும்.
ஒரு கோழிக்கு எத்தனை கால்னு கமெண்ட் பண்ணுங்க.
ம், கொஞ்சம் மஞ்சள்.
இதுல மஞ்சத்தூள்.
ஆ, கிண்டுங்க, கொதிக்குது.
மிளகுத்தூள் வேணா அதில் இருக்குது.
ம்,
மிளகு தூள் வேணும்னா கொஞ்சம் மிளகு.
ஜீரா.
ஆ, அதுதான் பாருங்க. ஜீரகத்தூள், ஜீரகம்.
ஜீரகத்தூள்.
அவள் தான் சமைக்கிறா, அவளுக்கே என்ன இருக்குன்னு தெரியாது.
டப்பா இப்போ இடையில மாற்றி வச்சேன்ல, இது மிளகுத்தூள்.
டப்பா தெரியல. ஆ ம்
இப்போதானே இந்த டப்பாலாம் வச்சேன்.
ம்
ஆமாம் மேடம், இப்போ தான் அமேசானில் ஆர்டர் போட்டு, அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்காங்க நிறைய டப்பாலாம்.
ஆமாம்,
ரொம்ப மிளகு போடாத, காரம்.
ரூபி எப்படி செய்கிறான்னு பார்த்துக்கோ. அடுத்த வாரம் நீ செய்கிற, நான் சாப்பிட்றேன், ஓகேவா?
நான் இப்படி செய்ய மாட்டேன். ஏதோ நீ கேட்டனால இப்படி செய்கிறாங்க. இந்த டேஸ்ட் உனக்கு வேணும்னு. நான் வெளியே
ஆமாம், லாஸ்ட்டாக நாங்கள் வெளியில் போகும்போது இது நான் பார்த்துருந்தேன், நல்லா இருந்தது, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தது.
பழசுலாம் அப்போல்லாம் இப்படி தான் செய்வோம் நாங்கள்.
அதான் அதான் பழையபடி அம்மா அப்போ அந்த காலத்தில் அப்படி தான் செஞ்சுருந்தாங்களாம். அப்போ ஐசி அம்மா
நான் வெங்காயம் எல்லாம் வணக்கணும்.
அப்போல்லாம் மிக்சியில் அப்போல்லாம் அம்மியில் வச்சு அரைச்சி தான், உரல்ல வச்சு ஆட்டி தான் செய்வோம் நாங்கள்லாம்.
செஞ்சால் எப்படி இருக்கும் சாப்பாடு?
இப்போதானே மிக்சி இதெல்லாம்.
ம்,
இதில் தேங்காய் போடணுமா வேண்டாமா உனக்கு?
தேங்காய் வேண்டாம்.
தேங்காய் வேண்டாமா? சாய்சிக்கு தேங்காய் போடணுமா?
உனக்கு என்னன்னே தெரியாது. இடையில வந்து தேங்காய். என்னத்துக்கு தேங்காய்? எதுக்கு தேங்காய்? சிக்கனுக்கு. அப்ப தெரியுதா?
என்னது டொப்பு டொப்பு? என்ன டொப்பு டொப்பு?
ரூபி எட்டி பார்த்துட்டு இருக்க, என்ன தெரியுது?
ஒன்றும் இல்லை, எப்படி வருதுன்னு பாரு. நிறைய விதத்துல செய்வாங்க. வெறும் தக்காளியே போடாம வெங்காயம் மட்டும் போட்டு செய்வாங்கல்ல, அந்த கிரேவி மாதிரி, அதுவும் நல்லா தான் இருக்கும்.
ஆமாம்,
அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வோம்.
டேய்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டேஸ்ட்டு.
தம்பி, அடிக்கக்கூடாது அக்காவை.
நீங்கள் எப்படி சிக்கன் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னென்ன பொருள் செய்வீங்க?
ஆமாம்.
இதுலேயும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி, சாந்த நிலையானா தேங்காய் அரைச்சி ஊற்றி மசாலா தூள் கொஞ்சம் கொஞ்சம் மல்லி கொஞ்சம் வறுத்து போட்டு செஞ்சுக்க வேண்டியதான். நம்ம தேங்காய் இல்லாமல் செய்கிறோம், அவ்வளோதான்.
மசாலா வேணும்னா அதுல இருந்து எடுத்து
கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இது வணங்கட்டும். நல்லா இதே கசமாக தான் இருக்குது நல்லா.
நல்லா வாசம் கம கமன்னு அடிக்குது. நீ வச்சது எனக்கா வாசம் வந்திருக்கு அந்த மாதிரி?
வந்திருக்கு.
எப்போ?
எத்தனை நாள் வந்திருக்கு. யார் வச்சாலும் வாசம் வரும், சிக்கன் வாசம் வரும்.
ஆ ஆ
மசாலா சேர்த்தாலே வரும் வாசம். அப்புறம் இஞ்சி பூண்டு சீரகம் பெருஞ்சீரகம்லாம் போட்டாலும் அந்த வாசம் வந்துடும்.
ஆ.
சோம்பெல்லாம் போட்டு மசாலா வாசம் வந்துடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ ஃபைனல் ரவுண்டாக வந்து சிக்கன் எடுத்து அம்மா உள்ள சட்டிக்குள்ளே போடுறாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ எப்படி எப்படி கொதிஞ்சுதுன்னா இறக்கிட்டோம்னா ரெடி ஆயிருமா?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
பரவாயில்ல, ஈஸியாக முடிஞ்சிச்சு வேலை.
ம். இதில் வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து கீழே போட தேவையில்லை, அப்படியே அவ்வளோதான்.
இது சாப்பாடு வந்துச்சு அப்படின்னா நம்ம ரெடி எடுத்து வச்சு சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மணி ஆகுது. ரூபி, எப்படி எங்கள் அம்மா சமையல் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சிரு நீயும். ஓகே,
ஓகே டன்.
என்ன டன்னுட்டு அதுக்குள்ளே கீழே குனிஞ்சிட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இப்போ சாப்பாடு ரெடி ஆச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:30 10 மணி பக்கம் ஆக போகுது. ஏன்னா அடுத்து வந்து இப்போ Newyear செலிப்ரேஷனுக்காக நம்ம அங்கே போகணும்.
எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க குட்டீஸ் எல்லாம்.
சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சாய்ஸ்டி வேறு 4 டைம் வந்து வந்து கூப்பிட்டுருச்சு, அம்மா வாங்க அப்பா வாங்கன்ட்டு இருந்தது. இருமா சாப்பிட்டு வரோம் அப்படின்ட்டு இருக்கோம். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு அங்கே போய் கேக்கு வெட்ட போகிறோம். அதை தனியாக இன்னொரு வீடியோவில் போடுறோம். சரி, advance happy new year.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, அடுத்து என்ன வீடியோ போடலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்னொரு புது வீடியோ சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.